Hi to all, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமானது. குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப மகத்தான வாய்ப்புன்னு சொல்லுவேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டால் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாருங்க. வேர் டு ஸ்டடி, ஒவ்வொரு விஷயம் எங்க படிக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். சிலர் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ தனித்தனியா கேட்குறீங்க. நம்ம இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். Inch by inch where to study இங்கிலீஷ்ல, பொது ஆங்கிலத்துக்கும் சரி பொது தமிழுக்கும் சரி, general English and general Tamil as well as வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ், ஈவன் மேக்ஸ் உட்பட எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து படிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அது பாருங்க. அண்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள், அதாவது இதுல இன்னும் ஆட் ஆயிட்டே இருக்கும். இப்ப படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பிடிஎஃப் ரெண்டையும் பார்த்துட்டு போயிருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் பெய்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்காக. இந்த பெய்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, இங்க பாருங்க, இங்கிலீஷ் பேப்பர். இது இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா பெய்டு பேட்சுக்கு unit one grammar, unit seven, அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர், கொஸ்டின் கொஸ்டின் இருக்கும், ஆப்ஷன், ஆன்சர், எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். Question with answer with explanation எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இது யாருக்குன்னு கேட்டா ஜென்ரல் இங்கிலீஷுக்கு. சார் அப்ப ஜென்ரல் தமிழுக்கு, ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கப்பா, அதே மாதிரி தான் தமிழ் இலக்கணம் இலக்கியம் ரெண்டையும் சேர்த்தே நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ கூற்றுகள் கூற்று காரணம் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஸோ கூற்று கூற்றுகளை ஆராய்ந்து விடையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ சில கேள்விக்கு ஆன்சர் மட்டுமே போதுமானதா இருக்கும், சில கேள்விகளுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்தே ஆகும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும். இப்போ மேட்ச் the ஃபாலோயிங்க்கு பெருசா எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை, பட் இருந்தாலும் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஒரு சிலது கொடுத்துருக்கோம். ஸோ அப்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் ஏபிசிடி வச்சிருக்கும், விடை இருக்கும், விளக்கம் இருக்கும். ஸோ இப்படிதான் வந்து எல்லாமே உங்களுக்கு போகும். ரெண்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க இலவசமாவே நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை ஃபர்ஸ்ட் பாருங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தா இந்த பேட்ச் எப்படி அது இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தா நிறைய போயிட்டு இருக்கும். ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு கேட்டா இதுக்கான ஸ்கெடியூல் இருக்கு. இந்த ஸ்கெடியூலுக்குள்ள போங்க. இந்த ஸ்கெடியூல்ல போய் ஜஸ்ட் சிம்பிளா பாருங்க என்னென்ன உங்களுக்கு தெரிய வருதுன்னு சொல்லிட்டு. ஃபியூச்சர் பேட்ச் நம்ம கொடுத்துருக்கோம். பொது தமிழும் இருக்கு, பொது ஆங்கிலமும் இருக்கு, ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ் ரெண்டுமே இருக்கு. ஜிஎஸும் வந்து பாத்தீங்கன்னா பைலிங்குலா கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு புரிஞ்சுக்கோங்க, ஜஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, சார் என்ன சார் நீங்க வந்து ரொம்ப லேட்டா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்பதான் சார் பார்த்தேன் அந்த வீடியோவை, ஸோ இப்ப ஜாயின் பண்ணலாமா அப்படிலாம் கேட்கறாங்க. ஸோ சிம்பிள் பா, இப்பயும் நீங்க ஜாயின் பண்ணலாம். ஏன்னா வந்து இது பிடிஎஃப் தான். இந்த பிடிஎஃப் நேரம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி தனி குரூப்ல இருக்கும். தனியா செப்பரேட் குரூப்ல நாங்க வந்து வச்சிருப்போம். இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபியூச்சர் பேட்ச்னு குரூப். இப்ப Tamil medium student okay, English medium student பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றீங்க, சார் எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்றது இல்ல சார், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றீங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏன் சப்போர்ட் பண்றது இல்ல? குரூப் ஃபோர்ல இருந்து இங்கிலீஷை தூக்கிட்டாங்க. நாங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ லண்டன்ல இருந்தெல்லாம் வரல, நாங்களும் தமிழ்நாட்டுல தான் இருக்கோம். எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேயே இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சாங்க. நாங்க ஒன்றும் பணக்காரங்க கிடையாது, நாங்களும் ஏழை தான். எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிரைவரா இருக்காரு, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப இதா சொல்றீங்க. உங்க சொல்லும் போது எனக்கு உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆமா இல்ல உண்மைதானே அப்படின்னு தான் சொல்லுச்சு. ஈவன் எங்க அப்பாவும் வந்து அப்படிதான் சாதாரண ட்ரை கிளீனிங் தான் வச்சிருந்தாரு. ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் ஸ்டார்ட் பண்ணோம் லைஃபை. லைஃப் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் தான் வந்து அடி எடுத்து வச்சு எங்க அப்பா கஷ்டப்பட்டு எந்த வித பொழுதுபோக்கும் போக மாட்டாரு, எந்த வித கெட்ட பழக்கம் கிடையாது, எதுவுமே இல்ல. ஒரு ஒரு என்ன சொல்ல வெத்தலை பாவு கூட போட மாட்டாரு. அப்படி இருந்து இங்கிலீஷ் மீடியம் சேர்த்து படிக்க வச்சாரு கஷ்டப்பட்டு. சைக்கிள்ல தான் போவோம். எங்க அப்பா கடைசி வரைக்கும் டூ வீலர் ஓட்டினதே கிடையாது, டூ வீலரே இல்ல. சோ அந்த அளவுக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது சாப்பாடு கூட இல்லைன்னா கூட ஃபீஸ் கட்டுவார் எங்க அப்பா, கஷ்டப்பட்டு கடன் வாங்கியாவது ஃபீஸ் கட்டுவாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த மாதிரி இருக்கும் டேர்ம் ஃபீஸ். கஷ்டப்பட்டு கட்டுவாரு. அவர் கட்டும் போது அவருடைய காலெல்லாம் பார்த்தா வரி வரியா வந்திருக்கும். ஏன்னா நின்னுகிட்டே இருப்பாரு, வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாரு. சோ அப்ப எனக்கு எண்ணி பார்க்கும்போது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு எதுவுமே வந்து ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்னு பார்த்தா, எஸ் அவங்களுக்காக ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஸ்கெடியூல் இங்க இருக்கும். இது வந்து ஜிகே, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ். அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இதுக்குமே கொடுத்துருப்போம். நீங்க இங்கிலீஷ் ஸ்கெடியூலும் தனியா பார்க்கலாம், உள்ள இருக்கு. இங்கிலீஷ் ஸ்கெடியூலும் வந்து பாத்தீங்கன்னா you can watch the English schedule. So உள்ள போங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்கெடியூல் இருக்கா? ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்கெடியூல் போய் பாருங்க. பொது ஆங்கிலமும் இருக்கும். இது ஜிஎஸ்க்கு, இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு. ஸோ நீங்க ஜிஎஸ்க்கான கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் உள்ளே இருக்கு. நீங்க போய் பாருங்க ஜிஎஸ்க்கான கொஸ்டின் பேப்பர் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் இது பாருங்க. இது வந்து இது ஜிஎஸ்க்கான கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்க, ஆன்சர் பேப்பர் வித் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ கொஸ்டின் பேப்பர் அப்படியே TNPSC புது ஃபார்மேட்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருக்கும். TNPSC ல இப்படிதான் தமிழ்ல தான் முதல் கேட்கறாங்க. ஸோ அதனால தமிழ்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின், கொஸ்டினுக்கான ஸ்டேட்மெண்ட், ஆப்ஷனு, ஆன்சர், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன். இது தமிழ்ல இருக்கா? அப்படி அடுத்த லைன்ல அதே கொஸ்டின் இங்கிலீஷ்ல சேம் ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷன். இப்படி யாரு கொடுப்பா? இந்த பேட்ச் வந்து ஒரு இன்ஸ்டியூட்ல போனீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. இப்ப எல்லா இன்ஸ்டியூட்டுமே குரூப் டூக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் தான் கொடுக்குறாங்க, பெரிய பெரிய அகாடமி. இங்க வெறும் தௌசண்ட் ருபீஸ்ல எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்க பாக்குற எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்க இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா டெய்லி என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்னென்ன டாபிக் உங்களுக்கு இருக்கு, அதுவும் நாங்க வீடியோ கொடுத்துருக்கோம். டெய்லி இது படிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாருங்க. டெய்லி what to study அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அந்த குரூப்லயே வந்துடும். இங்க பாருங்க, இந்த இது பாத்தீங்கன்னா இருக்கும், இன்னைக்கு என்ன படிக்க, டுடே டுடே பிளான் அப்படின்னு சொல்லி போட்டு இங்க கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து இங்கிலீஷுக்கு ஓகே, குரூப் டூ டெஸ்ட் படிக்க சொன்னதை இந்த மெத்தட்ல படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி தான் தமிழுக்கும் அதே மாதிரி தான் என்னென்ன படிக்கணும், திருக்குறளுக்கு தனித்தனி அவுட் சோர்ஸ் புக் என்னென்ன இருக்கு இதெல்லாமே கொடுத்துருவோம். இப்ப நாளைக்கு டெஸ்ட்டுக்கு இருபத்தி ஏழாம் தேதி டெஸ்ட்டுக்கு நாங்க வந்து இன்னைக்கு சொல்லுவோம் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் டூக்கு வந்து என்ன படிக்கணும், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, என்ன படிக்கணும் எல்லாமே கொடுத்துருப்போம். அண்ட் மெமரைஸ் ஈச் திருக்குறள், திருக்குறளை ஒவ்வொன்னா படிச்சு அதனுடைய அதிகாரத்தையும் எக்ஸ்பிளனேஷனையும் அண்ட் வந்து வாழ்க்கையில என்னென்ன முக்கியமோ அதெல்லாம் சேர்த்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். லைஃப் எக்ஸாம்பிளோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. சோ அதுக்கான வீடியோவும் வந்துடும். சோ இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு போய் சென்றடையல, அதாவது தேவைப்படுபவர்கள் போய் சென்றடையல. இது வந்து பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்றவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டசன்ட் மேட்டர். ஆனா இது இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய உழைப்பு இருக்கு. ஒரு நீங்க நீங்க வந்து சிலர் வந்து பாத்தீங்கன்னா சார் தௌசண்ட் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தௌசண்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க, எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா டைப்பிங் பண்ணணும் தமிழ்ல. இங்க பாருங்க, எல்லா கேள்வியுமே இருநூறு கேள்வி, அதை நான் சொல்லிடுறேன். இங்க பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு இது எல்லாமே வந்து ஜிஎஸ் ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஜிஎஸ் கடைசி வரைக்கும் போனீங்கன்னா இருநூறு கேள்வி இருக்கும். இது லோட் ஆகிறதுக்கு தான் கஷ்டம், ஓகேங்களா? இருநூறு கேள்வி இருக்கும் உள்ள போனீங்கன்னா. ஓகே, சோ இது வேர் டு ஸ்டடி இங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். இது ஜெனரல் இங்கிலீஷ். ஜெனரல் இங்கிலீஷ்ல என்ன ஆயிடுச்சுன்னா இந்த டாபிக் எங்களால நூத்தம்பது கொஸ்டின் மேல எடுக்க முடியல. சோ அதனால இருநூறுங்கிறத நாங்க மாத்தி சொல்லியிருப்போம். இப்ப நூத்தம்பது தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இருநூறு கேள்வி, அப்படியே இருநூறுக்கு இருநூறு. நீங்க எழுதுற எல்லா எக்ஸாமுமே எல்லா டெஸ்ட்டுமே இருநூறு கொஸ்டின் இருக்கும்பா, வேற யாருமே கொடுக்க மாட்டாங்க. நூறு கொஸ்டின் எல்லாமே நூறு கொஸ்டினா கொடுப்பாங்க. நாங்க நாங்க ரெண்டு பேட்ச் செய்யக்கூடிய வேலையை பாக்குறோம், ஓகேங்களா? இப்ப இங்கிலீஷுக்கு இப்ப தமிழ் இருக்கா, தமிழ்ல இருநூறு கொஸ்டின் எடுக்கணும், யோசிச்சு பாருங்க. அதுவும் கூற்று காரணம் மேட்ச் the following எல்லாமே சேர்ந்து வரும். டைப் படிக்கிறதுக்கே கஷ்டம், ரெண்டு நாள் பத்தாது, ஆனா பண்றோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷுக்கு அதுக்கும் இதே மாதிரி தான். இதுல ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இருநூறு கேள்வி, ரெண்டு மொழி. சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா நானூறு கேள்வி டைப் பண்ற மாதிரி. ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் ஸ்டடிஸ் இது வந்து கடைசி வந்துருச்சு பாருங்க, அது இருநூறு கேள்வி. ரெண்டு தடவை இது ஓபன் பண்ணிடுச்சு பாருங்க. இருநூறாவது கேள்வி வந்திருக்கும் பாருங்க, இருநூறாவது கேள்வி. இது வந்து ஜிஎஸ்க்கு ஜிஎஸ்க்கு வந்து இருநூறாவது கேள்வி. ஆஹ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ் எக்ஸ்பிளனேஷன். எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு கேட்டா ரெண்டையும் சேர்த்து கொடுத்துட்டோம். ஆன்சர் பின்னு தான் வரப்போகுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் எக்ஸ்பிளனேஷன் சேர்த்தே கொடுத்துட்டோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது இருநூறு கேள்வின்னு சொல்லும்போது ரெண்டு மொழி, ஸோ அப்ப நானூறு கேள்வி. ஸோ அப்ப இங்க டைப்பிங் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலரி, அதுக்கடுத்து கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு சேலரி. இதுக்கு தான் வந்து இந்த தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணுங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க, டூ டேஸ் தான். இருபத்தி ஏழாம் தேதி தான் லாஸ்ட் டேட். இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி நாலு, இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட் டேட்பா, ஜாயின் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்ல சார் ஏற்கனவே டேட் முடிஞ்சிருச்சு சொல்லிருக்கீங்க, நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்ட்டு. சோ உங்களுக்கு ஃபைனலாக வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுத்துட்டேன். இது ஃபைனல் இறுதி வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவேனா எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சிலர் வந்து பாத்தீங்கன்னா சார் நான் எப்ப வேணாலும் படிச்சிருவேன், நான் படிச்சுட்டே இருக்கேன், நான் எப்ப வேணாலும் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எப்ப ஜாயின் பண்ணாலும் இந்த குரூப்ல தான் போவீங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்னா இந்த குரூப்ல போயிருவீங்க, ஜென்ரல் தமிழ்னா இந்த குரூப்ல போயிருவீங்க. இந்த குரூப்ல போனீங்கன்னா, இந்த குரூப்ல நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா எல்லா ஃபைலுமே இருக்கும். இப்போதைக்கு ஒரு இருபத்தஞ்சு ஃபைல் இருக்கு தமிழுக்கு. தமிழுக்கு வந்து அவுட் சோர்ஸ் புக் எல்லாம் கொடுத்துருப்போம், அதனால இருபத்தஞ்சு. இங்க பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கிலீஷுக்கு ஒரு பதினஞ்சு ஃபைல் இருக்கு. இதுலயே ஆட் ஆயிட்டே வரும். சார் எனக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டும் கொடுங்க, இல்ல ஜென்ரல் தமிழ் மட்டும் கொடுங்க அப்படின்னா அப்படி இல்ல. General English, general Tamil, general studies எல்லாமே சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். மேக்ஸும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே. சார் கிளாஸ் எடுப்பீங்களா? கிளாஸ் மோஸ்ட்லி இல்லப்பா. ஏன்னா வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு டைம் எல்லாம் இல்ல. இப்பவே கொஸ்டின் எடுக்கிறதுக்கே பிஸியா இருக்கு. இந்த வீடியோ போட்டுட்டு நான் உடனே கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கைடன்ஸ் பண்ணணும். இது எடுங்க அது எடுங்கன்னு சொல்லிட்டு நான் கைடன்ஸ் பண்ணணும். அப்பதான் வந்து கொஸ்டின் எடுக்க முடியுது. ஏன்னா நேற்று ஒரு டெஸ்ட் முடிஞ்சிச்சா இப்படி எப்படின்னு கேட்டா டெய்லி நூறு கேள்வி எடுத்துக்கிட்டே ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். வாங்க வாங்க அந்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் எடுங்க, இந்த கொஸ்டின் வேணாம், ஃபில்டர் ஃபில்டர் பண்ணுங்க, இந்த அப்படி நிறைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்ப வந்து அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைம் வேணும்ல. சோ நிறைய ஒர்க்கிங் வந்து ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. சோ அதனால கிளாஸஸ் வந்து இல்லை, ஓப்பனாவே சொல்லிட்டேன். ஆனா எங்க படிக்க எப்படி படிக்க எல்லாமே கொடுத்துரும். இப்ப போனி போய் பாத்தீங்கன்னா இப்ப ஃபர்ஸ்ட் டாபிக் அறிவியல் இருக்கு. இந்த அறிவியல் எங்க படிக்க, பதினோராவது இயற்பியல் இதுக்குள்ள இருக்கும், பன்னெண்டாவது இயற்பியல். சோ இப்ப வேர் டு ஸ்டடி ரெண்டு லாங்குவேஜ்லயுமே ஜிஎஸ் கொடுத்துருவோம். இங்கிலீஷுக்கு வேர் டு ஸ்டடி யார் போட்டிருக்கா நீங்களே சொல்லுங்க. மோஸ்ட்லி இல்ல, அதாவது ரேரா ஒரு சிலர் போட்டிருப்பாங்க, மோஸ்ட்லி இல்ல. இங்கிலீஷுக்கு வேர் டு ஸ்டடி. தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ் பிரித்தெழுதுக, சிக்ஸ்த் டு டென்த் சேர்த்து எழுதுக, சிக்ஸ்த் டு டென்த், வேற வழி இல்ல. சந்திப்பிலை எந்த இடத்துல இருந்து படிக்கணும், இது இது இப்படி யார் கொடுத்துருக்கான்னு நீங்களே சொல்லுங்க. மோஸ்ட்லி பெரிய அகாடமி வேணா கொடுத்துருக்காங்க, நான் பாக்கலாம், நான் பா நீங்க உங்களுக்கு தெரியும்னா நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி general English where to study ஒவ்வொரு கொஸ்டின் கொடுத்துட்டு என்ன படிக்க, ஃபர்ஸ்ட் என்ன படிக்கன்னு கொடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு English where to study part of speech sixth ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன் மூணாவது யூனிட்ல பேஜ் நம்பர் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு நவுன், இப்படி எல்லாமே நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து எப்ப நாங்க வந்து எங்களுடைய குரூப்ல ஷேர் பண்ணணும்னு நீங்க போய் பாருங்க. We the first, நாங்க தான் மொத மொத வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிருக்கிறோம். ஸோ மேபி எங்களை வேணா காப்பி பண்ணிருக்காங்க பல பேர், but we the first team to producing this. So concord எங்க இருக்கு, டென்சஸ் எங்க இருக்கு, இப்படி எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்படி எல்லாமே கொடுத்து வச்சிருக்கோம். இந்த டிக்கெல்லாம் நம்ம தான் போட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண ஒரு டிக்கு டிக்கு சிம்பிள் இருக்கும் பாருங்க. ஓகே, இது நம்ம பண்ணது. ஓகேங்களா? டைரக்ட் ஸ்பீச் இன்டைரக்ட் ஸ்பீச் எங்க இருந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கோம். இப்ப இடியம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இது பாருங்க, இது எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேர்டு கிரியேஷன்ஸ் இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி நீங்க ப்ரோஸ் அண்ட் போயம்ஸ் இதுவும் நம்ம பண்றோம். ஸோ ஒரு ஒரு அகாடமி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஆன்லைன்ல மட்டும் இருக்கக்கூடிய அகாடமி, தமிழுக்கும் பேட்ச் கொடுத்து இங்கிலீஷ்க்கும் பேட்ச் கொடுக்குறோம். ஸோ நீங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆதரவு இல்லைன்னு சொல்றீங்கல்ல, ஆதரவுக்காக நாங்க பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்க தான் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது இல்ல. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உண்மையிலே சூப்பரான பசங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஆதரவு கொடுப்பாங்க Karpathu IASக்கு எப்பயுமே. ஏன்னா வந்து நம்ம ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். இருக்கிற யூடியூப் சேனல்லேயே ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ்னா Karpathu IAS அப்படிங்கிற ஒரு நேம் நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க, நான் சொல்லல, நீங்க தான் சார் சூப்பர் சார். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ஏகப்பட்ட வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். சார் உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் அவ்வளவு குவாலிட்டி சார். சார் உங்க கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய அகாடமி கொஸ்டின் பேப்பர் மாதிரி இருக்கு, இல்ல காப்பி அடிக்கல, வேற பெரிய அகாடமியில மாதிரி இருக்கு. அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா சார் உங்க கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது TNPSC தரத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. So I am so happy about the feedback. Feedback பார்க்கும்போது சந்தோஷமாவும் இருக்கு. இப்பயும் வந்து இந்த இந்த ஸ்டூடெண்ட் இந்த பேட்ச்ல இருக்குல்ல, இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப நம்ம நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க Karpathu IAS குரூப்ல, சார் எப்படி சார் இது ஜாயின் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் திருப்பி ஷேர் பண்ணது இந்த லிங்கே, சார் ஃபியூச்சர் பேட்சுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது. ஸோ அப்போ based on new type of கொஸ்டின்ஸ்ல நம்ம தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே ராட்சச கூக்கா கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து உண்மையே அவ்வளோ ஒர்க் போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய கரண்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே அவ்வளவு பாராட்டுறாங்க, சார் கொஸ்டின்ஸ் ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லிட்டு. கொஸ்டின் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷம் டிலே ஆனா கூட உடனே கேட்கறாங்க, சார் எப்போ சார் கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈகரா வெயிட் பண்றாங்க கொஸ்டினுக்காக. கொஸ்டின் கொடுத்து கொஞ்ச நேரம் கொஸ்டின்ல வந்து என்னன்னா கரெக்டா அலைன் பண்ணுவோம், பிடிஎஃப் மாத்தும் போது சில பிரச்சனை ஆயிருது, அதனாலே டிலே ஆயிருது, வேற எதுவும் இல்லை. ஸோ அப்ப இப்போ அதையும் நாங்க சார்ட்டிங் பண்ணிட்டோம், சரி அதுவும் பாத்துக்கலாம், வேற ஆப் எடுத்துக்குவோம், வேற சாஃப்ட்வேர் மாத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. ஏகப்பட்ட சிக்கல்களுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இது பண்றோம். TNPSC ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கு. குரூப் டூல வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குமோ தெரியலையே, எங்க இருந்து படிக்கணும் தெரியலையே, குரூப் ஃபோர்ல என்ன ஆகும், என்ன என்னென்னமோ ஆயிருச்சு. இப்ப நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க, இருந்தாலும் TNPSC கேட்கவே மாட்டாங்க. ஸோ அப்ப ஓகே வாடவர் என்ன இருந்தாலும் அடுத்த ஸ்டெப் போய் தான் ஆகும். இதுலயே நம்ம தேங்கி நின்றக்கூடாது, போராட்டம் பண்ணணும், அவங்களுக்கு அவங்களுக்கு கண்டனங்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரி தெரிவிக்கணும். அதே மாதிரி கண்டனம் தெரிவிக்கிறோமோ இல்லையோ நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். ஓகேங்களா? கண்டனமும் தெரிவிச்சுட்டு அவங்க இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து படிச்சுட்டு உள்ளக்குள்ள போக முடியுமா? நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்றாங்க, நூறு பேர் நூறு கருத்து சொல்லுவாங்க, நூறையும் கேட்டோம்னா வழியில போக முடியாது. ஒவ்வொருத்தர் தம்பி லெஃப்ட் கட் பண்ணுங்க ரைட்டு போங்கன்னு ஒருத்தர் சொல்லுவார், ஒருத்தர் இல்லப்பா ஸ்ட்ரைட்டா போய் you turn போடுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கேட்டோம்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகவே முடியாது, ஒரே இடத்துல நிக்கிறது தான். ஸோ நீங்களா முடிவெடுங்க, முடிவெடுத்துட்டு வருவோம். TNPSC ங்கிறது அந்த அமைப்பு வந்து எதுவும் கேட்கற மாதிரி தெரியல. ஸோ அப்ப குரூப் டூவும் இதே மாதிரி மேபி இந்த தடவை அவ்வளவு குரல் கொடுத்ததுனால குரூப் டூல கொஞ்சம் புக்குக்குள்ளேயே எடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நிறைய எதிர்ப்பு வந்துருச்சு, இனிமே ஓலைச்சுவடிக்கு போயிடக்கூடாது, இனிமே வந்து ஷேக்ஸ்பியர்னா ஷேக்ஸ்பியர்கிட்டே இருந்தே நம்ம கொஸ்டின் எடுக்கக்கூடாது. இங்கிலீஷுக்கும் சேர்த்து சொல்றேன், தமிழுக்கு மட்டும் சொல்லல, திருவள்ளுவர்கிட்டயே போய் கொஸ்டின் எடுக்கிறதெல்லாம் இல்ல. ஓகே, அகத்தியர்கிட்டே அகத்தியர்கிட்ட எல்லாம் போயிடக்கூடாது. ஓகே, சோ தொல்காப்பியர்கிட்ட கூட போயிடக்கூடாது, நம்ம வந்து நன்னூல் பவனந்தி முனிவர்கிட்டே போய் எடுக்கக்கூடாது. ஸோ புக்கு அதுக்கப்புறம் ஒரு சில கொஸ்டின்ஸ் வெளியே இருந்து வரலாம் கிரிட்டிக்கல் திங்கிங்காக, ரைட்டா? ஸோ ஆனா எல்லா கொஸ்டினுமே அப்படி வர்றது தப்பு. ஸோ அதனால குரூப் ஃபோர்ல நடந்த ஒரு ஒரு பிரச்சனை ஆச்சு இல்ல, நிறைய போயிருக்குல்ல பொறி. ஸோ அதனால இந்த தடவை குரூப் டூல மேபி மாறுவாங்கன்னு நம்புறேன், நம்புவோம், வேற வழி இல்லை. ஸோ அப்ப குரூப் ஃபோரே வேணாம், குரூப் டூவே வேணாம்னா என்ன பண்ண, பிரைவேட் ஜாப் தான் போகணும். ஓகேங்களா? பிரைவேட்டுக்கு தான் போகணும், வேற வழி இல்ல. சார் எஸ்எஸ்சிக்கு போயிடலாமா? இல்ல அது எல்லாமே எல்லாமே அது அதுக்கு தகுந்தாப்புல ஒரு கஷ்டம் இருக்குப்பா, புரியுதா உங்களுக்கு? எஸ்எஸ்சி ரயில்வே இதெல்லாம் ஈஸியா இருந்துச்சுன்னா என்னைக்கும் நம்ம பசங்க போயிருப்பாங்கல்ல, ஏன் போகல அப்படின்னு கேட்டா இங்க பாருங்க, TNPSC தான் நமக்கு ஏறக்குறைய நம்மளோட வீடு மாதிரி. அது வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு அதுக்குள்ள இருக்கணுமே தவிர்த்து எஸ்எஸ்சி நான் யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் தான், அஸ்பிரண்ட் தான், நான் ஏன் இது சொல்லணும் அப்படின்னு கேட்டா யூபிஎஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் இருக்கு, குரூப் ஃபோருக்கு ஏஜ் லிமிட் அப்படி இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி யூபிஎஸ்சில அட்டம்ப்ட் லிமிட் இருக்கு, குரூப் ஒன்னுக்கோ குரூப் டூக்கோ அப்படி இல்லை.
ஸோ இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு ஈச் ஒவ்வொரு நாணயங்களும் இரண்டு பக்கங்கள் உள்ளன. Each coin has two sides. ஒன்று தலை இருக்கும், இன்னொன்று பூ இருக்கும். கண்டிப்பா நல்லதுன்னு ஒண்ணு இருக்குன்னா கெட்டதுன்னு எல்லாத்துலயுமே இருக்கும். ரோடு இருக்குன்னா ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா போயிடலாம். ஆனா ரோட்லயும் சில ப்ராப்ளம் இருக்கு, சில ஆக்சிடென்ட் ஆகும், என்னைக்காவது ஒரு நாள் ஆக்சிடென்ட் ஆகும். அதனால ரோட்லயே போகாம இருந்துருவோமா? போகத்தானே செய்யறோம். இப்ப கூட ரோட்ல போறோம், இன்னைக்கு கூட செய்தித்தாள்ல படிக்கிறோம், இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம பயணிக்கிறோம்ல, ஆனா எப்படி பயணிப்போம்? பாதுகாப்பா பயணிப்போம். அதை தான் சொல்ல வரேன். பாதுகாப்பா டிராவல் பண்ணுவோம். பாதுகாப்பா ஃபியூச்சரிஸ்டிக்கா வந்து யோசிச்சு பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த பேட்ச் பேரே ஃபியூச்சர் பேட்ச் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் உள்ள போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அந்த அந்த குரூப்ல வந்து இருக்கு. இது எல்லாமே இந்த கூகுள் டிரைவ்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையானது எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெய்டு பேட்ச் ரெண்டே test one and test two இங்க கொடுத்துருப்பேன். டெஸ்ட் டூ டெஸ்ட் ஒன் இது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். கொஸ்டினும் இருக்கு, ஆன்சரும் இருக்கு. ஜிஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், கொஸ்டின் கொடுக்கல. ஸோ இதை பாருங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்லயோ டெலிகிராம்லயோ நீங்க எங்க கிட்ட பேசலாம். Thank you. Jai Hind.